அனைவருக்கும் RCCயின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தமிழ்லேருந்து மருவு அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, மருவுனா என்னன்னா காலப்போக்கில் மருவி மாறி வருவதுதான் அது மருவு. காலப்போக்கில் மாறி வருவதுதான் அது மருவு. எடுத்துக்காட்டு பாருங்க, என் தந்தை அப்படின்னா எந்தை, என் தந்தை அப்படின்னா எந்தை. திருச்சிராப்பள்ளி திருச்சி, திருச்சிராப்பள்ளியோட மருவு திருச்சி. பாண்டிச்சேரி பாண்டி, பாண்டிச்சேரியின் மருவு பாண்டி. புதுக்கோட்டை புதுகை, புதுக்கோட்டையின் மருவு புதுகை. தஞ்சாவூர் தஞ்சை, தஞ்சாவூர் தஞ்சை. அடுத்தது பூவிருந்தவல்லி, அது பூந்தமல்லின்னு சொல்கிறாங்க. பூவிருந்தவல்லி என்பதன் மருவு தான் பூந்தமல்லி. சைதாப்பேட்டை, அதோட மருவு சைதை, சைதாப்பேட்டை சைதை. மன்னார்குடி மன்னை, மன்னார்குடி என்பதன் மருவு மன்னை. நாகப்பட்டினம் நாகை, நாகப்பட்டினம் நாகை. கும்பகோணம் குடந்தை, கும்பகோணம் என்பதன் மருவுதான் குடந்தை. சோழநாடு சோநாடு, சோழநாடோட மருவுதான் சோநாடு. உதகமண்டலம், அதுக்கு ரெண்டு இருக்கு, ஊட்டி மற்றும் உதகை. உதகமண்டலத்தோட மருவு ஊட்டி உதகை. கோயம்புத்தூர் கோவை, கோயம்புத்தூரோட மருவு கோவை. திருநெல்வேலி நெல்லை, திருநெல்வேலியோட மருவு நெல்லை. கருவூர், அதோட மருவு கரூர், கருவூர் அதோட மருவு கரூர். மணப்பாறை மணவை, மணப்பாறையோட மருவு மணவை. விருதுநகர், அதோட மருவு விருதை, விருதுநகர் விருதை. அடுத்தது சத்தியமங்கலம் சத்தி, சத்தியமங்கலத்தோட மருவு சத்தி. பரமக்குடி பரம்பை, பரமக்குடியோட மருவு பரம்பை. அம்பாசமுத்திரம், அதோட மருவு அம்பை, அம்பாசமுத்திரம் அம்பை. மயிலாடுதுறை, அதோட மருவு மாயூரம், மயிலாடுதுறை மாயூரம். சோழிங்கநல்லூர், அதோட மருவு சோளிங்கர், சோழிங்கநல்லூர் சோளிங்கர். கருந்தாட்டாங்குடி, அதோட மருவு கரந்தை, கருந்தட்டாங்குடி கரந்தை. அடுத்தது வேதாரண்யம், அதோட மருவு வேதை, வேதாரண்யம் வேதை. காஞ்சிபுரம், அதோட மருவு காஞ்சி, காஞ்சிபுரம் காஞ்சி. பாளையங்கோட்டை பாளை, பாளையங்கோட்டையோட மருவு பாளை. திருவாரூர், அதோட மருவு ஆரூர், திருவாரூர் ஆரூர். அடுத்தது ஸ்ரீவைகுண்டம், அதோட மருவு ஸ்ரீவை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. அருப்புக்கோட்டை, அதோட மருவு அருவை, அருப்புக்கோட்டை அருவை.
இப்போ நம்ம ஒரு 4 கொஸ்டின் பார்க்கலாம். ஊர் பெயர் மருவு கண்டறிக. மன்னார்குடியின் மருவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மன்னை. இரண்டாவது என்ன பாருங்க, நாகப்பட்டினம் அதோட மருவு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாகை. இப்படி தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து பார்க்கலாம். புதுக்கோட்டை என்பதன் மருவு கண்டறிக. புதுக்கோட்டை என்பதன் மருவு கண்டறிக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுகை. நாலாவது வினா, சோழ நாடு என்பதன் மருவு கண்டறிக. சோழ நாடு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சோநாடு. சோழ நாடுனா சோநாடு. நண்பர்களே, இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.